ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வாலோட சுற்றிலும் கிரில் கேட்டோட நல்ல சேஃப்டியாக இருக்குது. இது ஒரு ready to occupy house, north facing site and north ஃபேஸிங்கில் main entrance கொடுத்துருக்காங்க. 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹால், கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னொரு அவுட்லெட் வந்துட்டு டைனிங் ஏரியாவிலேருந்து அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் வீடு இது. கிச்சன் ஏரியா, நல்லா வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 16 சைஸ் வந்துட்டு ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 11 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு AM மஹாலுக்கு பக்கத்தில் செட்டிப்பாளையம் திருப்பதி கார்டனில் லொக்கேட் ஆகிருக்கு. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.